வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைக்கு வந்து மிக முக்கியமான ஒரு செய்தியைத்தான் நாங்கள் இதுல பார்க்க போறோம். என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு மக்களை ஏமாற்றுகின்ற விதமாக பல தொண்டு நிறுவனங்கள் என்கின்ற போர்வையில், பல வங்கிகள் என்கின்ற போர்வையில் பல முகவர்கள் வந்து இன்றைக்கு களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். அதால வந்து எங்கட மக்கள் வந்து பல கோடி அல்லது பல லட்சம் அல்லது பல்லாயிரக்கணக்கான நிதிகளை வந்து தேவையற்ற விதமாக செலவழிச்சு அல்லது நாசமாக்கி இருக்கிறார்கள் அல்லது அந்த அவ்வளவு காசுகளையும் மண்ணாக்கி இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல முடியும். ஏன்னு சொன்னால் அந்த அளவு வலியை சுமந்த மக்களாக எங்களுடைய மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே இந்த போலி வேலைகளை செய்து உழைக்கின்ற பாணியிலே செயற்படுபவர்கள் இன்னும் செயற்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப அதுல ஒரு அங்கமாகத்தான் TTK என்கின்ற பினான்ஸ் கம்பெனி வந்து இன்றைக்கு மக்கள்கிட்ட வந்து ஏராளமான பணங்களை, குறிப்பாக லட்சக்கணக்கான பணங்களை வந்து வசூலிச்சு வருகிறது. அதுல என்னன்னு சொல்லிட்டோம்னா, அவை வந்து ஒரு சிஸ்டம் ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். லெவல் 1ல துவங்கி லெவல் 10 வரைக்கும் இருக்குது. அப்ப லெவல் 1ன்னு சொல்லிக்க ஆரம்பத்துல 6000 ரூபாய் லெவல் 1க்கு கட்டினா சரி என்று சொல்லி சொன்னவே, இன்றைக்கு வந்து லெவல் 1க்கு வந்து 8000 ரூபாய் கட்டணும். அவைன்ற அந்த லெவலை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், முதலாவது லெவல் 8000, அடுத்தது வந்து 21,000, அடுத்தது வந்து 65,000 சொல்லி இந்த லெவல் 10 வரைக்கும் அப்படியே போய் கொண்டிருக்குது. ஆனால் இந்த லெவல் 8000 முதலாவது லெவல்ல வந்து அப்ப ஒரு நாளைக்கு எவ்வளவு இன்கம் வரும்னு சொல்லி சொன்னால் 300 ரூபா வரும்னு சொல்லி அவை வந்து ஒரு எஸ்டிமேட் போட்டு ஒரு லிஸ்ட் ஒன்றை அவைக்கு கொடுத்திருக்கணும். யாரு கொடுத்திருக்கிறோம்னு சொன்னால் இவைன்ற இந்த TTK finance கம்பெனியில சேர்ந்திருக்கிற ஆட்களுக்கு கொடுத்திருக்கிறோம். அதே நேரத்துல ஒரு மாதத்துக்கு எவ்வளவு வரும்னு சொன்னா 9,000 ரூபாய் வரப்போகுது. அப்ப ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு வருதுன்னு சொல்லி சொன்னால் 1,08,000 ரூபாய் வருது. அப்ப இது வந்து லெவல் 1க்குரிய தொகையாக இருக்கிறது. இப்படித்தான் அந்த லெவல் 10 10 வரைக்குமான தொகை வந்து இப்படியே கூடிக்கொண்டு வருது. அது வந்து கோடிக்கணக்கில் இப்படியே போய்கொண்டிருக்குது. ஆனால் நிச்சயமாக இந்த கம்பெனிகள் வந்து அப்ப இதனூடாகத்தான் பல கோடிக்கணக்கான காசுகளை வந்து நீங்கள் சம்பாதிக்கலாம் என்கின்ற ஒரு ஏமாற்றுகின்ற விதத்துல வந்து எங்களுடைய மக்கள் வந்து பலர் ஏமாற்றப்பட்டிருக்கிறார். அது படித்தவர்களாகவும் இருக்கிறார்கள், பாமர மக்களாகவும் இருக்கிறார்கள், அரச உத்தியோகத்தர்களாகவும் இருக்கிறார்கள். இப்படி பல்தரப்பட்டவர்கள் இந்த அடிமைக்கு, அதாவது இந்த ஒரு வார்த்தைக்கு அல்லது இந்த ஒரு போலி பிரச்சாரத்துக்கு அடிமையாகி தங்களுடைய ஏராளமான பணங்களை வந்து வீண் விரயம் செய்திருக்கிறார்கள். இதுல குறிப்பாக உங்களுக்கு யாழ்ப்பாணத்துல பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் 5000க்கு மேற்பட்ட மக்கள் பாதித்திருப்பதாக கூட எங்களுக்கு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்திலே அந்த இடத்துல மக்கள் கோல் பண்ணி சொன்னவே இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, கட்டாயம் இதை வெளிக்கொண்டு வாங்கோ என்கின்ற அந்த மக்கள்ல வேண்டுகோளுக்கு அமைவாகத்தான் நாங்கள் இந்த காணொலியை வெளியிடுறோம். சரி, இதுல வந்து மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு தனியார் கம்பெனி வந்து மக்கள்கிட்ட வந்து இந்த நிதி சம்பந்தமான விஷயங்களை கையாள போகுதுன்னு சொன்னா அதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்ன சொன்னால், அவை வந்து அரச அங்கீகாரம் பெற்ற நிறுவனங்களா, இவை வந்து அரசாங்கத்துல பதிவு இருக்கிறதான்றத முதலாவது பார்க்கணும். ஆனால் இந்த விஷயத்தை பொதுவாக எங்கட கிராமத்தில் இருக்கிற பாமர மக்கள் எதையுமே பார்க்கிற இல்லை. என்றால் இது பாமர மக்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு படிச்சாக்கள் கூட இந்த தவறை விட்டிருக்கிறார். சரி, இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு எங்களுடைய நிதி சேகரிப்பதாக இருந்தாலும் சரி, வேறு விதமான பிசினஸ்களை மேற்கொள்வதாகவும் சரி, அல்லது சீட்டு பிடிப்பதாக இருந்தாலும் சரி, அதற்குரிய அரசாங்கங்கள பல நிறுவனங்கள் அல்லது தொண்டு நிறுவனங்கள் இருக்குது. அதே நேரத்தில் அரச அங்கீகாரங்கள் பெற்ற பல தனியார் நிறுவனங்கள் கூட எங்கட தேசத்துல இன்றைக்கு இருந்து கொண்டுதான் இருக்குது. குறிப்பாக தயவு செய்து மக்களை நீங்கள் ஏமாறாதீங்க. உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் அரச நிறுவனங்கள் நாடுங்க. அதுல அரச நிறுவனங்கள்ல உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் அரச அங்கீகாரம் பெற்ற எத்தனையோ நம்பிக்கையான நிறுவனங்கள் இந்த மண்ணில் இருக்குது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், பல பேங்குகள் இருக்குது. சிலான் பேங்க் இருக்குது, கமர்ஷியல் பேங்க் இருக்குது, HNB இருக்குது. இப்படி ஏகப்பட்ட வங்கிகள் எங்கட மண்ணில இருக்குது. ஆனால் சொல்ற அத்தனை வங்கிகளும் வந்து நம்பிக்கைக்குரிய வங்கிகளாக இருக்கும். அதே நேரத்தில் இலங்கையினுடைய அங்கீகாரம் பெற்ற வங்கிகளாக இருக்குது. இதே மாதிரி தான் இன்னும் பல நிதி நிறுவனங்கள், அதாவது அரச அங்கீகாரம் பெற்ற நிதி நிறுவனங்கள் இன்னும் எங்கட மண்ணில நிறைய நிறுவனங்கள் இருக்கு. அப்படியான நிறுவனங்கள் நாடி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யலாம், அல்லது உங்களுடைய நிதிகளை சேகரிக்கலாம், அல்லது வட்டி வீதத்தை அதிகரிப்பதற்கான செயற்பாடுகளை அல்லது நீங்கள் உழைப்பதற்கான செயற்பாடுகள்ல வந்து ஈடுபட முடியும். சரி, அப்ப இந்த TTK என்கின்ற இந்த பினான்ஸ் கம்பெனியை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இது வந்து நிச்சயமாக வந்து ஒரு ஆப். அப்ப இந்த ஆப்ல தான் வந்து எல்லாமே வந்து இந்த சிஸ்டம் ஃபுல்லா வந்து இயங்கிக் கொண்டிருக்குது. ஆனா இதுல வந்து யார் நடத்தினம், எவர் நடத்தினம், எப்படி நடத்தப்படுற அந்த விஷயம் கூட யாருக்குமே தெரியாது. ஆனால் இதுல சொல்ற விஷயம் என்று சொல்லி சொன்னால், அமெரிக்காவிலிருந்து ஒருத்தர் தான் இந்த கம்பெனியை நடத்துறார். இது அண்ணளவாக வந்து மிகவும் பிரபல்யம் வாய்ந்த கம்பெனி. லட்சக்கணக்கு 5 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து தங்களுடைய இந்த கம்பெனியில வாடிக்கையாளராக இருக்கிறார்கள் என்கின்ற பிரச்சாரங்கள்லாம் நிச்சயமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதுல நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு 3 நாளைக்கு முதல் அதாவது இந்த வாடிக்கையாளர்கள் இந்த TTK என்ற இந்த நிறுவனத்தினுடைய வாடிக்கையாளர்களுக்கு வந்து என்னண்டா 1 லட்சத்துக்கு மேல உழைச்சினம்னு சொன்னா, அல்லது அவை அந்த காசை சேர்த்தினம்னு சொன்னா, அல்லது இவை போடுற காசுக்கு அந்த வட்டி சேர்ந்துன்னு சொன்னால் இவை வந்து எடுக்கக்கூடிய அந்த சூழ் எடுக்கலாம்ன்றது அந்த நிறுவனத்தின் அல்லது இந்த பினான்ஸ் கம்பெனியின் நடைமுறையா இருக்குது. இப்ப அதுலதான் இந்த 3 நாளைக்கு முதல் வந்து இவை வந்து 1 லட்சத்துக்கு மேல அதாவது உழைச்சாக்கள் அல்லது தங்களுடைய நிதியை வந்து சேகரிச்சாக்கள் வந்து ஃபோமை வந்து ஃபில்அப் பண்ணி அனுப்ப சொல்லியிருக்கணும். ஆனா அவை தங்களோட தரவுகள் எல்லாமே கொடுத்தா பிறகு 6 மணித்தியாலத்துக்குள்ள உங்களுக்குரிய காசு வரும்னு சொல்லி அவை வந்து மெசேஜ் போட்டுருக்கணும். இதுல வந்து எந்த விதமான வாய்ஸ் மெசேஜோ அல்லது முகம் காட்டியோ இதுல வந்து யாருமே கதைக்கிறது இல்லை. எல்லாமே வந்து டெக்ஸ்ட்ல வர மெசேஜ் மட்டும்தான் இதுல வர விஷயம். இதை மிக தெளிவாக பார்க்கணும். இது வந்து நம்பிக்கை அற்ற ஒரு நிறுவனமாக பார்க்கப்படுது. ஏன்னு சொன்னால் இதுக்குரிய யார் சொந்தக்காரர், இவர் சொந்தக்காரன், இது எப்படி இயங்குது, எங்க இயங்குன்ற விஷயம் கூட யாருக்குமே தெரியாது. ஆனால் அவைண்ட அந்த அட்ல பாத்தீங்கன்னா தெரியும். ஆனா அவை சொல்லிடும் கொழும்புல வந்து எங்கட இந்த கம்பெனி வந்து இருக்கிற என்ற விதமா எல்லாம் அவைண்ட வந்து அட்ல வந்து சொல்லப்படுது. இப்ப 1 லட்சம் ரூபாய்க்கு மேல இந்த வட்டி சேகரிச்சாக்களுக்கு என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால், இப்ப 6 மணித்தியாலத்துக்கு இடையில உங்களுக்கு அந்த காசு வரும் என்று சொல்லி சொன்னவே அடுத்த மெசேஜ் என்ன பண்ணினோம்னு சொல்லி சொன்னால், இந்த காசு வந்து எங்களுக்கு இப்ப நிதி அமைச்சரோட அல்லது பிரதி நிதி அமைச்சரோட ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று நடந்து கொண்டிருக்குது, அதால சற்று தாமதமாகி வரும்ன்றதை சொல்லினான். சரி, அப்ப அடுத்த இன்னும் ஒரு 2-3 மணித்தியாலத்துக்கு பிறகு இன்னொரு மெசேஜ் வருது என்னன்னு சொல்லி சொன்னால், இது வந்து உங்களுக்கு 72 மணித்தியாலத்துக்கு இடையில உங்களுக்குரிய காசு வந்து பே பண்ணப்படும் என்று சொல்லி சொன்னோம். அதுக்கு அடுத்த அப்ப இன்னும் வந்து காசு தெரியல. அதுக்கு அடுத்ததா அடுத்த மெசேஜ் வருதுன்னு சொல்லி அப்ப நீங்கள் அனுப்பினது வந்து ஃபெயில்னு சொல்லி. அப்ப இப்படித்தான் இந்த கம்பெனி பாருங்க, இந்த கம்பெனி எப்படி மக்களை ஏமாத்துன்னு சொல்லி. ஆனால் இந்த அரச அங்கீகாரம் அற்ற, அதாவது உத்தரவாதம் அற்ற இந்த கம்பெனிகள் சொன்னால் இப்படித்தான் தொடர்ச்சியாக வந்து மக்களை வந்து ஏமாத்தினோம். ரைட். அடுத்த விஷயம், அடுத்ததா என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி சொன்னால், அடுத்த விஷயம் என்ன சொல்லி சொன்னால் சொல்லணும் என்று சொன்னால், அப்ப நீங்கள் கட்டின ஒவ்வொரு காசுகளுக்கும் அல்லது உங்களால் சேகரிக்கப்பட்ட ஒவ்வொரு காசு, அதாவது 1000 ரூபாய்க்கு 10% டேக்ஸ் வந்து நீங்கள் தான் கட்டணும்னு சொல்லி. ஆனால் இதுக்கு முதல்ல என்ன செய்யணும், இவை வந்து வார காசுல வந்து கழிப்பினம். ஆனால் இதை திரும்ப என்ன சொல்லணும், 10% டேக்ஸ் தான் நீங்கள் கட்டணும். ஆனால் மேலதிகமாக இருக்கிற காசை வந்து நீங்கள் கட்டணும்னு சொல்லி. உதாரணத்துக்கு 6000 ரூபாய் அல்லது 8000 ரூபாய் கட்டினவைக்கு மிச்சம் எவ்வளவு கட்டணும்னா 2000 ரூபாய் மேலதிகமாக கட்டணும். சரி, இப்படி அதை விட கூடுமை, அதாவது லெவல் 10 வரைக்கும் வருது. ஆனா 10 வரைக்கும் வந்தாக்கள் அப்ப 8000 ரூபாய்க்கு 2000 ரூபாய் கட்டணும்டா, அப்படி படிப்படியா அந்த தொகை வந்து கூடிக்கொண்டே போதும். அடுத்த உழைக்கிற அந்த சிஸ்டத்தை பாருங்க, இப்படித்தான் வந்து மக்களை ஏமாத்தினோம். என்ன செய்யணும்னா அப்படி அந்த ஒவ்வொரு 10 வரைக்கும் கட்டணும். அல்லாட்டி நீங்கள் அந்த காசு கட்டையிலேண்டா உங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ரீதியில எல்லாம் அப்ப இவைக்கு வந்து மெசேஜ் வருது. இதுவும் வந்து இவை வந்து மிரட்டுறதுக்கான ஒரு பாணியாகவும் இருக்குது. அதே நேரத்துல இவைய அச்சுறுத்தலுக்கான ஒரு பாணியாகவும் இருக்குது. அதே நேரத்துல இந்த பினான்ஸ் கம்பெனின்னு சொல்லி சொன்னால் தாங்கள் வந்து பணத்தை இன்னும் எப்படி மக்கள்கிட்ட இருந்து திருடலாம் என்றதுக்கான பெரும் முயற்சியைத்தான் மேற்கொள்ளுதே தவிர, ஆனால் மக்களுக்கு அதாவது இவையை வந்து சேகரிச்ச காசை கொடுப்போம் என்ற நிலப்பாட்டுல வந்து எவருமே இல்லை. ஏன்னு சொன்னால் இது வந்து யாருக்குமே தெரியாது. ஆனால் இந்த கம்பெனி எப்படி வந்ததுன்னு சொல்லி, இந்த பினான்ஸ் கம்பெனி அல்லது இதுல சேர்றாக்கள் அப்படின்னு சொன்னா தெரிஞ்ச ஒரு ஆள், அதாவது உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஆள் அல்லது வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு முகவரின் ஊடாகத்தான் வந்து இந்த ஆட்கள் சேகரிப்பு சேகரிக்கப்படுது. குறிப்பாக எனக்கு தெரியும்னு சொன்னால் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் அல்லது என் ஃப்ரெண்ட்ஸ் ஆட்களை சேர்த்து கொடுப்பேன். ஆனால் அப்படி சேர்த்து கொடுக்குற ஆட்களுக்கும் சில வெள்ள அவைக்கு 1% 2% கொடுப்பினம் என்ற ரீதியாலாம் ஆரம்பத்தில் வந்து அவைக்கு பேசப்படும். இப்படித்தான் இந்த ஆட்களை சேகரித்து மக்கள்கிட்ட இருந்து காசை வசூலிக்கின்ற பிளானை வந்து இந்த கம்பெனிகள் எப்படி கையாளுதுன்ற விஷயத்தை வந்து மிக முக்கியமாக வந்து எங்களோட மக்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. சரி, கடைசியில 10%, அப்ப 1000 ரூபாய்க்கு 10 வீதமான டேக்ஸுகளை வந்து நீங்க கட்டணும்ன்ற நடைமுறையும் இந்த கம்பெனி வந்து இவைக்கு விதிக்குது. அப்ப பாருங்க, இதுல என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், கடைசியில நாங்கள் காசை கொடுக்குறோம், அந்த காசுக்கு வந்து இந்த கம்பெனி வட்டி தருதுன்னு சொல்லுது. ஆனா அந்த வட்டிக்கு வந்து காசு தாரன்னு சொன்னா ஆரம்பத்துல சின்ன சின்ன அமௌண்ட்டுகளை கொடுத்துருக்குது. அது ஏன் அந்த சின்ன சின்ன அமௌண்ட்டுகளை கொடுக்குன்னு சொன்னா, அந்த அமௌண்ட்டுகளை கொடுத்தா தான் மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தலாம். அந்த நம்பிக்கை வந்துன்னு சொல்லி சொன்னா என்ன, இவை இன்னும் கூட கட்டிவிடும். அப்ப கூட கட்டினா தானே இன்னும் கூடுதலான காசை எடுத்துட்டு இவையை ஏமாத்தலாம். ஆனால் இன்றைக்கு வந்து ஆயிரக்கணக்கான, அப்ப இலங்கையை பொறுத்தவரையில, யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில ஆயிரக்கணக்கான ஆட்களுக்கு இப்படியான சம்பவம் நடந்திருக்கிறது. ஆனால் இந்த கம்பெனி எத்தனை பேர் உலகத்துல வந்து தமிழ், சிங்களம், முஸ்லீம், வெள்ளக்காரர் அவைவியன்னு சொல்லி பலதரப்பட்ட பல மொழி பேசுற மக்களும் இந்த கம்பெனியில இருக்கணும். இதனூடாக எத்தனை பேர் ஏமாற்றப்பட்டிருப்பினம் என்ற விஷயத்தை வந்து நிச்சயமாக பார்க்கக்கூடியவர்களாக நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம். ஏனென்றால் இது வந்து ஏமாற்றுகின்ற ஒரு செயற்பாடாக இருக்கிறது. ஆனால் இந்த 3 நாளைக்கு முதல் அதாவது இவர்களுக்குரிய அந்த 1 லட்சம் ரூபாய்க்கு மேல சேகரிப்பு செய்தவர்களுக்கான நிதி வழங்கப்படும் என்று சொன்ன விஷயம் வந்து இன்னும் ஒவ்வொருக்குமே வந்து இதுவரைக்கும் நிதி வந்து கொடுக்கப்படையில. அதுல இன்னொரு விஷயம் சொன்னால் அந்த 10 வீத காசை கூட நீங்க கட்டணும், இல்லாட்டி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ரீதியில அந்த கம்பெனி விரட்டி இருக்குது. இது ஒரு விஷயம். அடுத்ததாக பாருங்க, இன்னொரு சிஸ்டத்தை கொண்டு வரணும் என்று சொல்லி சொன்னால், பெருநாள் அப்படியே முக்கியமான ஏதாவது ஒரு நாள் வந்தால் 50,000 துவக்கம் 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் சேமிப்பு செய்கிறாக்களுக்கு 50% வீதமான வட்டி கொடுக்கப்படும் என்கின்ற தகவலை வந்து கொடுக்குது. இப்ப அடுத்த ஸ்டெப் ஏன்னு சொன்னால், அப்ப இதுல உழைச்சி முடிஞ்சு இன்னும் கூடுதலா காசு கட்டிச்சு நம்மன்னு சொல்லி சொன்னால் அந்த காசையும் எப்படி சுரண்டலாம் என்கின்ற சிஸ்டத்தை வந்து இந்த கம்பெனி வந்து செய்து, இதுதான் வந்து மக்களிடமிருந்து பணத்தை வந்து சுரண்டுறதுக்கான, அதாவது இந்த தனியார் வங்கிகள் அல்லது தனியார் இந்த பினான்சுகள் வந்து உழைக்கிறதுக்கான செயற்பாடுகள் வந்து செய்து வருகிறது. அதுவும் வந்து இந்த அரச அங்கீகாரம் பெறாத இந்த போலி கம்பெனிகள் தான் இப்படியான வேலைகளை செய்து. இது மட்டுமல்ல, உங்களுக்கு இப்ப 2-3 நாளா வந்து நீங்கள் இன்னும் ஒரு செய்தி அறிஞ்சிருப்பீங்க. என்ன சொன்னா, வங்கி கணக்குல இருந்து பணம் வந்து திருடப்படுவதாக கூட தகவல் வெளியாகியிருந்த. உதாரணமாக வடமராட்சி கிழக்கு பகுதியில இந்த சம்பவம் வந்து இடம்பெற்றிருந்தது. இது மட்டுமில்ல, இன்றைக்கு வந்து அனளவாக 5 வருடத்துக்கு மேலாக, 5 வருடம் இருக்கும் நினைக்கிறேன், வவுனியாவுல கூட இப்படி ஒரு தனியார் கம்பெனி ஒன்று, அதாவது தனியார் வங்கி ஒன்று நிறுவப்பட இருப்பதாக கூட மக்களிடம் ஆரம்பத்தில் வந்து 50,000 ரூபாய் காசு வேணவே வேண்டி கடைசியில ஏமாற்றப்பட்ட சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்கு. குறிப்பாக அந்த வன்னி பெருநில பரப்புல வாழ்ந்த மக்களுக்கு இந்த துயரமான சம்பவம் இடம்பெற்றிருக்க. குறிப்பாக இந்த mullaitivu மாவட்டத்துல புதுக்குடி பிரதேசத்துல கூட இப்படியான சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அதை ஏன்னு சொன்னா இவை வந்து தாங்கள் உழைச்சி கொண்டு சில பேர் வெளிநாடுகளுக்கு தப்பி ஓடுறதுக்கான ஒரு சிஸ்டமாக கூட இப்படியான வேலைகளை தான் தொடர்ச்சியா வந்து கொண்டிருக்கிறது. அடுத்த இன்னொரு விஷயத்தை பாருங்க. இன்றைக்கு வெளிநாடு உங்களுக்கு அனுப்ப போறோம்னு சொல்லி அடுத்த கடத்தல்காரர்கள் செய்ய வேலையை பாருங்க. வெளிநாடு அனுப்ப போறோம், அதாவது உங்களுக்கு கப்பல்ல அனுப்ப போறோம், இல்லாட்டி போட்ல அனுப்ப போறோம், இல்லாட்டி பெரிய படகுல அனுப்ப போறோம். இப்ப நீங்க உடனடியாக 5 லட்சம் கட்டுங்கோ, 10 லட்சம் கட்டுங்கோ, 10 20 லட்சம் கட்டுங்கோன்னு சொல்லலாம். அப்ப ஆரம்பத்துல குறிப்பிட்ட ஆட்கள்கிட்ட இந்த கம்பெனிகள் அல்லது இந்த பணத்தை வந்து திருடுற முகவர்கள் வந்து இப்படியான போலியான செயற்பாடுகள் செய்யணும். ஏன்னு சொன்னால் அப்ப தாங்கள் வந்து உழைக்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு உக்தியாக, குறிப்பாக இந்த வறுமை கோட்டின் கீழ் வாழ்ற மக்கள், கஷ்டப்பட்ட மக்கள்கிட்ட தான் இப்படியான வேலைகளை வந்து செய்திருக்கணும். அது வரலாறாக இருந்திருக்கு. இன்றைக்கு வந்து பலர் வந்து லட்சக்கணக்கான காசுகளை கொடுத்து இன்றைக்கு ஏமாந்து போயிருக்கிறோம். அதிலேயும் குறிப்பாக இந்த வன்னி பெருநில பரப்புல வெளிநாட்டுக்கு அனுப்ப போறோம்னு சொல்லி இன்றைக்கு ஏராளமான மக்கள் ஏமாந்தவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு அந்த காசை எப்படி வேண்டது அல்லது இந்த காசை அரச தரப்பினூடாக அணுகி வேண்டலாமா என்கின்ற முறை தெரியாம கூட மக்கள் இருக்கிறார். நிச்சயமாக ஏன்னு சொன்னா இது வந்து களவாக செய்யப்படுகின்ற தொழில். ஆனால் இது உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்தை அல்லது காவல்துறையை நாடினா இதால வந்து தங்களுக்கு பிரச்சனை வரும் என்கின்ற ரீதியில இன்றைக்கும் வந்து பலர் வந்து மௌனமாக இருக்கின்ற சம்பவத்தையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைக்கு இருக்கிற ஏழை எளிய மக்கள் வந்து தங்களோட சொத்து பத்துகள் எல்லாத்தையுமே வந்து விற்று கொடுத்து இப்படி மிக மோசமான ஒரு துயர சம்பவத்தில் இருக்கிறதையும் வந்து அவதானிக்கக்கூடிய இப்படித்தான் இந்த போலி நிறுவனங்களும் போலி முகவர்களும் தொடர்ச்சியாக இப்படியான வேலைகளை தான் செய்து கொண்டிருக்கு. ஆகவே மக்களை தயவு செய்து இப்படியான போலிகளுடைய ஏமாற்றங்களுக்கு தயவு செய்து நீங்கள் ஏமாறாதீங்க. உங்களுக்கு விருப்பம் சொன்னா அரச நிறுவனங்கள் நாடுங்கோ அல்லது அரச அங்கீகாரம் பெற்ற பல நம்பிக்கையான தனியார் நிறுவனங்கள் இருக்குது. அந்த நிறுவனங்களை நாடி உங்களுக்குரிய தேவையை வந்து நிறைவு செய்வதுதான் பொருத்தமாக இருக்கும்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. சரி, அதே நேரத்தில் தான் இந்த TTK என்ற நிறுவனத்தின் ஊடாக இன்றைக்கு பலர் வந்து ஏமாற்றப்பட்டிருக்கிறார். அதுக்கும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு கஷ்டப்பட்ட மக்கள் தங்களுடைய சங்கிலிகளை விற்று, அதே நேரத்தில் வீடுகளை விட்டு, காணிகளை விட்டு, இப்படி எல்லாத்தையும் விட்டு இன்றைக்கு கண்ணீரோட வாழ்ற சம்பவம் இது யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்குது. உண்மையான சம்பவம். இதுல வந்து எந்தவித சோடி சேதையும் சொல்ல, உண்மையாக நடந்த சம்பவத்தை மட்டும் நான் சொல்றோம். அத்தனை சம்பவமும் உண்மையாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த விஷயத்தை வந்து எப்படி வெளியிடுறது சொல்லி தெரியாம கூட இன்றைக்கு பல பேர் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம், கண்ணீரோடு இருக்கிறோம். அடுத்த கட்டமான நகர்வு தெரியாம இருக்கிறோம். யாரை நாடுறது, எப்படி இந்த காசை வந்து பெற்றுக்கொள்றதுன்றது தெரியாத ஒரு நிலைமையில எங்களுடைய சொந்தங்கள் இருந்து கொண்டிருக்கிறார். ஆகவே நீங்க வந்து தயவு செய்து எவருக்குமே வந்து ஏமாறாதீங்க. உங்களை வந்து ஏமாற்றுவதற்காக பலர் வந்து இன்றைக்கு வருவினம், வீடு வீடாக வருவினம். உங்களுக்கு சொல்லிவிடும், அது தருவோம், இது தருவோம், அப்படி தருவோம், இப்படி தருவோம், குறைந்த விலையில் தருவோம், இப்படித்தான் தங்களுடைய பிசினஸுக்காக வேண்டி இன்றைக்கு பல கம்பெனிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதுக்காக வேண்டி பல முகவர்கள் களமிறக்கப்பட்டிருக்கிறார். அவர்களுக்கு ஒரு தக பணம் கொடுத்து களமிறக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவைக்கு கொடுக்கிற ஒவ்வொரு பணங்களுக்கும் அவைக்கு வந்து கோடிக்கணக்கான பணங்களை கொடுத்து அவையை விலைக்கு வேண்டி அவர்கள் ஊடாக உங்களுடைய பணங்களை பறிப்பதற்கான ஒரு ஏற்பாடுகளாகத்தான் இந்த போலி தனியார் கம்பெனிகள் அல்லது இந்த போலி தனியார் முகவர்கள் இப்படியான ஒரு செயற்பாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. தயவு செய்து மக்களை இதுகளுக்கு நீங்க அடிபணிய வேண்டாம். அல்லது இதுகளுக்கு ஈடுபட்டால் நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய சொத்து சுகங்கள் அத்தனையும் இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும் என்றதுல சந்தேகம் கிடையாது. அதுல ஒரு அங்கமாகத்தான் இன்றைக்கு TTK என்ற நிறுவனம் வந்து இன்றைக்கு மக்களை வந்து நடுத்தெருவில் விட்டிருக்குது. ஆனால் இதன் ஊடாக எங்களுடைய மக்கள் வந்து இன்றைக்கு வழி இல்லாம அடுத்த கட்ட நகர்வு தெரியாம இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய சொந்தங்களே, அது உள்நாட்டில் அவர்கள் இருக்கிறவர்களாகவும் இருக்கலாம் அல்லது புலம்பெயர் தேசங்களில் வாழ்கிறவர்களாகவும் இருக்கலாம், உங்களுடைய பணங்களுக்கும் சொத்துக்களுக்கும் நீங்கள் தான் பொறுப்பானவர்கள். திரும்பவும் சொல்றேன், உங்களை ஏமாற்றுவதற்குன்னு சொல்லி இன்றைக்கு பலர் வந்து பிசினஸ் செய்வதற்காக சமூக வலைத்தளங்கள் ஊடாக வீடு வீடாக இப்படி பல கோணங்கள்ல வந்திருக்கிறார்கள் அல்லது வருவார்கள். இது மட்டுமில்லை, இன்னும் ஏமாற்றுவதற்கு இன்னும் பலர் வருவார்கள். இதோட இந்த ஏமாற்றம் இருக்க விட போறதில்லை. எங்கட மக்கள் ஏமாறும் வரைக்கும் ஏமாறுறவர்கள் வந்து ஏமாற்றி கொண்டு இருக்கத்தான் போயினோம். ஆனால் இதுல வந்து அவதானமாக இருக்க வேண்டியது எங்களுடைய மக்களுடைய மிக பாரிய பொறுப்பாக இருக்கிறது. அதுல ஒரு அங்கமாகத்தான் இன்றைக்கு இந்த TTK என்ற நிறுவனம் வந்து மக்களை வந்து ஏமாற்றி இருக்கிறது. மக்கள் கட்டின காசை கூட திரும்ப கொடுக்க முடியாத அளவுக்கு அவர்களை வறிய நிலைக்கு அல்லது பிச்சை கையேந்திர நிலைக்கு வந்து விட்டிருக்குது இந்த TTK என்ற நிறுவனம். ஆகவே நிச்சயமாக எங்களுடைய சொந்தங்களை மீண்டும் சொல்றேன், நீங்க மிக அவதானமாக இருப்பதுடன் உங்களையும் உங்களுடைய சொத்துக்களையும் உங்களுடைய பணங்களையும் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.